நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.
Thank you.
Welcome to Tamil Magal channel. Tamil Magal channel வியூவர்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, காராக்கருணை, அதாவது கருணைக்கிழங்கு, கருணை கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கிழங்கோட ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது கடைகளில் கிடைக்கும். ரொம்ப நல்ல ஒரு உடம்புக்கு அவ்வளோ நல்ல ஒரு கிழங்கு வகை இது. இதை வந்து எப்படி ஃப்ரை பண்ணி, இதுக்கு வந்து வெங்காயம், கடு கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு வறுவல், அதாவது சிப்ஸ் டைப்பில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த காராக்கருணை, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, அந்த அளவு தான். இப்போ இந்த காராக்கருணையை நல்லா நறுக்கி இதை வந்து நான் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் நல்லா நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நறுக்கி க்ளீன் பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த காய் வந்து நிறைய பேர் வந்து அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா சமைக்கிறதுக்கோ குழந்தைங்களுக்கு கொடுக்கவோ யோசிக்கிறோம். இப்போ அரிக்காமல் இருக்கிறதுக்காக, நாக்கு அரிக்காமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த மாதிரி தண்ணியில் இதை போட்டுட்டு உப்பையும் போட்டுருங்க. உப்பு போட்டு தான் வேக வைக்கணும். இப்போது இதில் நீங்கள் இந்த அளவு கொஞ்சோண்டு புளியை வந்து இதில் போட்டுருங்க. புளி போட்டு நீங்கள் அந்த புளி தண்ணியில் இத்தினோண்டு தான் புளி, நான் ரொம்ப போடலை, அதில் வேக வச்சா அந்த புளி வந்து அந்த இது என்ன பண்ணிடும்னா அந்த அரிப்பை வந்து எடுத்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்கன்னா காராக்கருணை வந்து அரிக்காது. இதுதான் டிப்ஸு. நீங்கள் எப்போ வேக வச்சாலும் சரி, இந்த கருணைக்கிழங்கு வேக வைக்கும் பொழுது, காராக்கருணை வேக வைக்கும் பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா புளி போட்டு வேக வைங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இதை வேக வைக்கிறேன். இது அரை வேக்காடு வெந்தால் போதும், முழுமையாக வேகணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கொலைய வேக விட்டுறாதீங்க. ஓரளவு பாதி வேக்காடாக வெந்து எடுத்துட்டா போதும். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறோம், அப்போ வேறு அது வெந்துடும். அதனால் ஓரளவு அரை வேக்காடாக இருக்கும் பொழுதே இதை வந்து எடுத்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து புளி வந்து போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அரை வேக்காடாக தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா குழையிற மாதிரி வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வ தண்ணி இருத்துட்டு இப்போ வந்து இதில் மஞ்சள் தூள், உப்பு நம்ம ஏற்கனவே போட்டு வேக வச்சிட்டோம், அதனால் உப்பு தேவைப்படாது. அடுத்து மிளகாய்த்தூள். நான் எப்போவுமே மஞ்சள் தூள் மிளகாத்தூள் போடுறப்ப என்ன சொல்லியிருக்கேன்னா, மஞ்சள் தூள் வந்து மிளகாத்தூளை விட அரை பங்கு கூட தான் போடணும்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், இதுலேயே கரம் மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க.
நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அரிக்கவே அரிக்காது. இதுக்கான க்ளூ என்ன கொடுத்தேன்னா, புளி போட்டு வேக வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். புளி தண்ணியில் புளியை நீங்கள் அந்த தண்ணியிலே அப்படியே போட்டால் போதும், கரைச்சிலாம் விடணும்னு இல்லை. அந்த புளி கொதிக்க கொதிக்க அந்த அரிப்பை எடுத்துடும். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டிங்கன்னா கருணைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரியும் சொல்லிக்கலாம், கருணைக்கிழங்கு வறுவல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நாக்கெல்லாம் அரிக்காது. சில கிழங்கு வகைகள், காய்கறிகள் வந்து நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே வாங்காமல் இருப்போம். அந்த மாதிரி எல்லாம் எங்கள் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சமைப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சிச்சு, நான் போட்டு எடுக்கிறேன். இதை அப்படியே பொரித்து எடுக்க வேண்டியதுதான். இல்லை எங்களுக்கு சிப்ஸ் மாதிரி வேணாம், தொட்டுக்கையாக வேணுங்கிறவங்க கொஞ்சோண்டு எண்ணெய் போ எங்களுக்கு சிப்ஸ் மாதிரி வேண்டாம், தொட்டுக்கையாக வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அப்படியே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து இதை வந்து வெங்காயம் கொஞ்சோண்டு போட்டு வறுவலாகவும் எடுத்து சாப்பிட்லாம். இது நான் பொரித்து எடுக்கிறேன். இந்த மாதிரியும் செய்யலாம், ரெண்டு வகையில் செய்யலாம் இது. ஆனால் மெயினாக அரை வேக்கைடாக வறுத்து எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா புளி தண்ணி ஊற்றி அந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றி அந்த மாதிரி பாதியில் எடுக்கிறோம்ல, அதுதான் முதல்ல பதம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணுமாலும் இதை மாற்றிக்கலாம். வறுவலாக மாற்றிக்கலாம், தொட்டுக்கையாக மாற்றிக்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு மாதிரி கொல கலவையாகவும் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இது நிறைய வகையான இதை வந்து அரை வேக்காடாக வேக வச்சு எடுக்கிறது தான் இதுக்கான பதம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கலர் மாறினோடனே நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நான் அதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், karakarunaifry பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், நாக்கு அரிக்கவே அரிக்காது, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நல்லாயிருக்கும் இந்த வறுவல். உங்களுக்கு இந்த மாதிரி சிப்ஸாக வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு வெங்காயம் தாளித்து அதே மாதிரி அரை வேக்காடோடு நீங்கள் வந்து தொட்டுக்கையாகவும் மாற்றிக்கலாம். இப்போ இருங்க, எங்கள் வீட்டு குட்டியை வந்து டேஸ்ட் பார்க்க சொல்கிறேன், பாருங்கள். குட்டிமா, அம்மாவோடது டேஸ்ட் பாருங்கள், karakarunaifry.
இன்னும் பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரியே இருக்கு. வாவ், சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூடா.
இது இந்த karakarunaai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.
Thank you.